Hello friend, Thendrale Mella Pesu அடுத்த ஒரு எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ப்ரொமோ ஒன்று காட்டியிருந்தாங்க. Paraman Ilamathi யோட கடையில் திருடலங்கிற விஷயத்தை நிரூபித்தா நான் சொல்கிறதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்காக நிறையா விஷயத்தை வந்து கொண்டு வந்து பேச வச்சாங்க. அவங்க ஹோம்ல இருந்தெல்லாம் வந்து அவங்க பேசும்போதும் Ilamathi அதை நம்பல. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரிஷி வந்து இள ப Paramana வந்து அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பரம் Paraman கூட வந்து Ilamathi பேசுறதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷி திட்டம் போட்டு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ Ilamathi யோட அப்பா தான் Paramanu க்கு வந்து செம்மையாக சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. ஏன்னா Paraman ரொம்ப நல்லவருங்கிறது அவங்க அப்பாவுக்கு தெரியுது. Ilamathi கொஞ்சம் நம்பாமல் இருந்துகிட்டு இருக்காங்கல்ல. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹோம்லேருந்து கூட்டிகிட்டு வந்தவங்க இந்த ரிஷியை பற்றி சொன்னதுமே இப்போ Paraman வந்து Ilamathi யை நேராக அங்கே ஹோமுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் பர்த்டே கொண்டாடுறதா இருக்கட்டும், அங்கே ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் Ilamathi எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ Paramanta நீங்கள் திருடலங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாலும் மட்டும், ஆனால் அந்த போட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க, மூணு நாள் நான் சொல்கிறத கேட்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா, அந்த விஷயத்தை அப்படியே நைஸாக ஏமாற்றிட்டு போகிற மாதிரி போனாங்க. ஆனாலும் Paraman விடுவாரா சண்டை கோழியை? உடனே பார்த்தோம்னா நான் சொல்கிறத நீ கேட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பெருசு பெருசுன்னு சொல்லிட்டு Ilamathi யோட அப்பா கிட்ட பேசுறது ரொம்பவுமே செல்லமாக சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ கடையில் ஃபோன் பேசும்போது அந்த ஃபோனை வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அதை ஆன் பண்ணும்போது ரிஷி ஃபோன் பண்ணாங்க. இப்போ குரலை மாற்றி செம்மையாக கலாச்சி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் ரிஷி வந்துக்கிட்டு அதுக்கு தான் Paramana உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, துரத்து விடுங்க சொன்னல, நீ தான் கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. Paraman வந்து அதையும் கேட்டுட்டு ஆ வாடி மாப்பிள்ளை உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வட்டி கொடுத்தாங்களா சண்முகம், அவங்கள பேரை வச்சுக்கிட்டு தானே இப்போ வந்து ரிஷி அவங்களும் சேர்ந்துக்கிட்டு கேம் ஆடுறாங்க Ilamathi யோட வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அதுக்கு Paraman தானே அடித்து ஓட விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ Paraman பார்த்தோம் அப்படின்னாக்கா பெரிய ஒரு வாழையில எடுத்து அதில் எனக்கு நல்லா விருந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ நேராக Ilamathi யோட வீட்டில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ ரிஷிக்கு அது பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது, அங்கே தான் இருக்கானா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ கரண்ட்டை ஒயரை பிடுங்கி விட்டுறாரு. அதுவுமே பார்த்தோம்னா Paramanu க்கு தான் சாதகமாக ரொம்ப நல்லதாக போயிடுது. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ கரண்ட் இல்லை அப்படின்னதுமே பக்கத்தில் Ilamathi யை உட்கார வச்சுட்டு அவர் அதாவது மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சுட்டு எனக்கு விசிறி விட்டுக்கிட்டே வேர்க்காம அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே பக்கத்துலேயே உட்காந்து விசிறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. Paramanu ம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்க்குற ரிஷிக்கு இன்னுமே வயித்தெரிச்சலாக இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன கதை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக இப்போ Paraman Ilamathi கிட்ட பேசுறது, இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறத ரிஷி வந்து வேற மாதிரி ஏதாவது மாற்றி அவங்க கலாமா இருக்காங்கல்ல, அதாவது Paramanoட அம்மா எடுத்து எடுத்து வளர்க்குறவங்க இருக்காங்கல்ல, அந்த ரவுடி அம்மா கிட்ட வந்து சொல்லிவிட போகிறாங்க. அதனால் இவங்க அடுத்த திட்டத்தை போட்டு எப்படியாவது இவங்களுக்கு இடையில சண்டையை ஏற்படுத்தி விடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அது என்ன மாதிரி சண்டை வரப்போகுது அடுத்து அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய செம்ம பெரிய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியாக இருக்க போது. எது எப்படி பார்த்தாலும் Paraman Ilamathi மேலேயோ Ilamathi க்கு Paraman மேலேயோ காதல் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டோரியெல்லாம் இன்னுமே சூப்பராகிடும். இப்போ Paramana இருக்கட்டும் Ilamathi யாக இருக்கட்டும் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. Ilamathi ரொம்பவுமே அழகாக இருக்காங்க. Paramanu ம் செம்ம சூப்பராக நடிக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, அடுத்து எந்த கதையை உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.